பதினஞ்சு வயசுல தாய் மாமா கூட கல்யாணம். ஆனா அவர் என்ன விட்டுட்டு போயிட்டாரு. பாக்யலட்சுமி சீரியல் நடிகையோட சோக வாழ்க்கை. விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல சகோதர பாசம், கூட்டு குடும்பத்தோட நன்மை அப்படின்னு குடும்ப பின்னணிய வச்சு திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சீரியல்ல கஸ்தூரி அப்படிங்கிற கேரக்டர்ல வில்லத்தனம் கலந்த ரோல்ல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திட்டு வராங்க கம்பம் மீனா. வட்டார மொழி நடிகையா சீரியல்ல வலம் வரக்கூடிய கம்பம் மீனா இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்குன தெக்குத்தி பொண்ணு அப்படிங்கிற சீரியல் மூலமா அறிமுகமானாங்க. நாச்சி முத்து மீனா அப்படிங்கிற இயற்கை பெயர் கொண்ட மீனா இவங்களோட முதல் சீரியல் தெற்கத்தி பொண்ணு தான். இவங்க சினிமாவுல இது வரைக்கும் எழுபத்தஞ்சு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. சின்ன வயசுலயே அப்பாவை இழந்த மீனாவுக்கு பத்தாம் வகுப்பு படிக்கிறப்பவே கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி வாழ்க்கை புரியறதுக்குள்ள ரெண்டு குழந்தைகள். தொடர்ந்து குடும்ப வறுமை காரணமா எல்ஐசி ஏஜென்ட்டா பணியாற்றி இருக்காங்க. பணியப்போ கம்பம் சுற்று வட்டாரத்துல இவங்கள தெரியாத ஆட்களே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரபலமா இருந்திருக்காங்க. தைரியமான பொண்ணா இருந்துட்டு வரக்கூடிய மீனா கடந்த ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் இயக்குனர் பாரதி ராஜா இயக்குன தெற்கத்தி பொண்ணு சீரியலை தேனி மாவட்டத்துல எடுத்துக்கிட்டு இருந்தப்போ அந்த சீரியல்ல கிராமத்து பெண் கேரக்டர்ல நடிக்க தேர்வானாங்க. அது மட்டும் இல்லாம மறைந்த இயக்குனர் தாமிராவோட இயக்கத்துல இயக்குனர் கே பாலச்சந்தர் அப்புறம் இயக்குனர் பாரதி ராஜா இணைஞ்சு நடிச்ச இரட்டை சுழி படத்துல தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்ட பாரதி ராஜாவுக்கே இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்யலட்சுமி, தேன்மொழி இந்த மாதிரியான சீரியல்கள்ல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகை மீனா தன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோக பக்கங்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. தன்னோட பதினஞ்சு வயசுல தாய் மாமா கூட கல்யாணம் ஆனது தொடர்பாவும் அவர் தன்னை விட்டு விலகுனதை பத்தியும் பேசியிருக்காங்க. அப்ப எனக்கு பதினஞ்சு வயசுதான், ரொம்ப விவரம் தெரியல. விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள அந்த வாழ்க்கை ஒத்து வரலையான்னு தெரியல. அவரு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு அவங்க லைஃப் அப்படியே போகுது. நம்ம லைஃப நாம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மீனா.